இல்லை, எதையும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுவீங்க, அரசை வச்சு கஜானாவை நிரப்புறது. எந்த கஜானாவை? அரசு கஜானாவை கிடையாது, அவங்க குடும்ப கஜானாவை. குடும்ப கஜானாவை நிரப்பினே இருங்க. ஒரு தொழில் பிசினஸ் பண்றவன் தான் முதலீடு பண்ணுவான். நீ அப்போ அரசாங்கத்தை அமைக்கிறதுக்கு முதலீடு பண்றீங்களா? முதலீடு பண்றவன் லாபம் சம்பாதிக்க தான் பார்ப்பான். எங்க தலைவர் தெளிவா சொல்றார், சாதாரணமான ஆள், ரொம்ப சாதாரணமான ஆட்கள் தான் எங்க ஆட்கள், நாங்கள் சாதாரணமான ஆட்கள். இங்க வர போறவங்க எல்லாருமே சாதாரணமான ஆட்கள், சாதாரணமான ஆட்கள் தான் நாளைக்கு எம்எல்ஏ வர போறாங்க, எம்பி வர போறாங்க, மந்திரியா வர போறாங்க. யாரும் மக்களுக்கான சேவை செய்யறதுக்கு தான் எங்களுடைய கடமை. அதனால நீங்க எல்லாம் இதெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. மக்களுடைய கஷ்டத்தை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. இப்ப நாங்க வந்து போராட்டம் பண்றோம், நல்லா புரிஞ்சுங்க. இப்ப போராட்டம் பண்றோம். ஆறாயிரம் மக்கள் இந்த மூணு வட்டத்துல மட்டும் ஆறாயிரம் மக்கள், ஆறாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நூறு பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு கவனம் விட்டீங்க. அதே மாதிரி மக்கள் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் நாலரை வருஷத்துக்கு கொடுக்கல. ஐம்பத்தி நாலு மாசம், ஐம்பத்தி நாலு மாசம் கொடுக்கல. நல்லா புரிஞ்சுங்க, ஐம்பத்தி நாலு மாசம் கொடுக்கல. இப்ப கொடுக்க போறேன்றீங்க எலெக்ஷன் வந்து. அப்ப ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் நீ கொடுங்க முதல்ல மக்கள்கிட்ட. இந்த மகளிர்கிட்ட இந்த ஓட்டு என்ன எப்படி வாங்குனீங்க? உங்களுக்கு எல்லாம் உரிமை தொகை கொடுக்குறோம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் கொடுக்குறோம் சொல்லி வாங்கிட்டு ஏமாத்துறீங்க மக்கள். அந்த ஒரு அடுப்புல இருக்கிற அந்த குண்டான்ல போட்டு வாட்டுற மாதிரி வாட்டாதீங்க. மக்கள் பாவம் கஷ்டப்படுறாங்க. மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லிட்டு மக்கள். அதே மாதிரி இந்த எம்ஜிஆர் நகர்ல முக்கியமான விஷயம் இது கூட பேசி என்னுடைய உரையை முடிச்சிடறேன். எம்ஜிஆர் நகர்ல பட்டா கொடுக்குறேன்னு சொல்லிட்டானே வந்து உங்க எம்எல்ஏ வந்து உங்க ஓட்டு வாங்கினாரே. இங்க இப்ப இருக்க எம்எல்ஏ ஓட்டு வாங்கினாரா இல்லையா? பட்டா கொடுக்க சொன்னார் இல்ல? பட்டா கொடுக்க ஏற்பாடு பண்ணாரா? அஞ்சு வருஷம் முடியுது. என்னங்க நம்ம வாழ்வாதாரம் இந்த இடத்துல என்ன பண்ண போறீங்க? மக்களுக்கான அரசு தான். அரசுக்காக மக்கள் இல்ல, மக்களுக்காக தான் அரசு. மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறது அரசு. அரசு சொல்றது செய்யறதுக்கு மக்கள் இல்ல. மக்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணணும், அதான் அரசு. நல்லா பாத்துங்க, எம்ஜிஆர் நகர் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த பட்டாவை கொடுத்துருங்க. இல்லைன்னா எங்களுடைய ஆட்சி அமையும் போது எங்க மாவட்ட செயலாளர் தலைமையில தளபதி கிட்ட முறையிட்டு நாங்க பெற்று தருவோம்.